பல்லவர் சித்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த காலை வேளையில் என்னை மறைத்து நீங்கள் பேசுங்க, என் நாவிலிருந்து நீங்கள் பேசுங்க. ஒவ்வொருவரும் இந்த வசனத்தின் மூலமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட மெய்ப்பனை குறித்து நாம் தியானிக்கிறோம். நல்ல மெய்ப்பன் அப்பா இயேசுவை ஒரு நிமிஷம் எசையான்னு சொல்லி கூப்பிடுங்க, எங்கே இல்லாத சமாதானம் வந்துடும். அவர் சமாதான பிரபு. ஒரு வீட்டுக்குள்ள போங்க, சமாதானம் உண்டா வாழ்த்துக்கள் இயேசு சொன்னார். இந்த நாடியில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்கள் வீட்டில் சமாதானம் உண்டாவதாக, உங்கள் பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களை சார்ந்திருக்கிற உங்கள் டிபார்ட்மெண்ட்லேயும் சமாதானம், உங்கள் ஃபேக்ட்ரியில் சமாதானம், உங்கள் தொழிலில் சமாதானம், உங்கள் குடும்பத்தில் சமாதானம், இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்துகிறேன். ஆமென். இப்போ இறை வார்த்தைக்கு போவோம். யோவான் 10:28 வாசிங்க.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், ஒரு காலம் கெட்டு போவதில்லை.
அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதுமில்லை.
எவ்வளவு நல்ல மெய்ப்பன் பாருங்க. நல்ல மெய்ப்பனை இயேசு கிறிஸ்துவோட கைக்குள்ள இருந்தோம்னா, அந்த மேய்ச்சலுக்குள்ள இருந்தா கெட்டு போக மாட்டோம். யாரும் நம்ம கையிலேருந்து பறிக்க முடியாது, அவர் கையிலேருந்து யாரும் பறிக்க முடியாது. ஆண்டவர் அவ்வளவு உத்தரவாதம் உள்ளவர், உத்தரவாதம் உள்ள தேவன். அவருக்குள்ள இருக்கிற கெட்டு போக விட மாட்டார். நம்ம கெட்டு போக நினைச்சா கூட அவன் நல்லவனா மாத்திடுவார். கெட்டு போனதானே ரட்சிக்க வந்தார் நம்ம ஆண்டவர். உலகத்தை ஒருத்தன் கெட்டு போனா கெட்டு போனான் கெட்டு போனான்னு சொல்லியே அவனை கெட்டு போக வச்சிருவாங்க. நம்ம ஆண்டவர் கெட்டு போனவனையும் அவனை நல்லவனா பார்த்து அவனை திருத்திடுவார். கெட்டு போனதையும் அவனை ரட்சித்திருவார். நம்ம ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவனை தான் சொல்றேன், நல்ல மேய்ப்பன்னு சொல்றேன். அவரை போல யாரும் இல்லைங்கிறேன். நம்ம தாயோ தகப்பனோ குடும்பமோ உறவுகளோ நம்மளை பார்க்கறதெல்லாம் கெட்டு போனதைத்தான் பார்ப்பாங்க, செய்த தவறை தான் பார்ப்பாங்க, பேசின வார்த்தையை தான் பார்ப்பாங்க. அதை நினைச்சே நம்மளை முறைப்பாங்க, நம்மளை பகைப்பாங்க. நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை. நம்மகிட்ட இருக்கிற தீய சுபாவங்களை பார்க்கிறவர் இல்லை, நம்ம பார்க்கிறார். என் பிள்ளை இப்படிப்பட்ட சுபாவத்தில் வாழக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்த்து நம்மகிட்ட இருக்க வேண்டாத எடுத்து விட்டுறாரு. அவ்வளோதான். முள்ளு குத்தி காயப்பட்டுட்டான், ஏண்டா அந்த பாதையில் போனால் ரெண்டு அடிச்சுட்டு தான் தாய் பற்றி அடுத்து பிறகு முள்ளை பிடுங்குவாங்க. ஏற்கனவே காயப்பட்டு கிடக்குறான். வேதனையிலிருந்து அவனை காப்பாற்ற போத ஃபஸ்ட்டு சிகிச்சை ஃபஸ்ட் எய்டு பண்ணுறதை விட்டுட்டு ஏண்டா அப்படி போனேன்னு அடிக்கத்தான் தெரியும். அதைத்தான் நம்ம செய்கிறோம். நம்முடைய தகப்பன் அப்படி இல்லை, முத காயத்தை ஆற்றுவார், அதுக்கு பிறகுதான் ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஆண்டவரை போல நேசிக்கிற அதெல்லாம் வசனித்து தியானித்து அனுபவிச்சா தான் தெரியும். கர்த்தர் நல்ல ருசிங்க, ஒரே நாளாக நடக்கிற விஷயம் கிடையாது. அவரோட நடக்கணும், அவரோட பழகணும், வேதத்தை வாசிக்கணும், கேட்கணும், அவருக்கு நம்ம வாழ்க்கையை கொடுத்து பார்க்கணும். அப்போ தான் அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும்.
எவ்வளவு முரட்டாட்டமான கோலக்காரனை, கொள்ளக்காரனை, முரட்டாட்டவனை, கடினம் உள்ளவனை, கோபக்காரனை குணசாலியாக மாற்றாரு. அவரை போல வேற யாரும் இல்லை. அவரை சிருஷ்டிகார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது வரைக்கும் நம்ம கெட்டு போக விடாம, யாரும் நம்மளை பறிச்சுக்கிற விடாம ஒரு உத்தரவாதத்தோடு வச்சு நடத்துறாரு. அவர் தான் உத்தரவாதம் உள்ள தேவன். தனக்கு ஒரு பிரச்சனை நம்ம எவ்வளோ பெரிய மனுஷனை விட்டுட்டு ஓடி போயிடுவோம். நம்ம காப்பாற்ற தான் ஓடுவோம், நம்மோடு இருக்கிறவனை காப்பாற்றுவோம். நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை. முழு உலகத்தை சிருஷ்டித்தவர், முழு உலகத்தை காப்பாற்று, நல்லவனை கெட்டவன் எல்லாரையும் வாழ வச்சுட்டு தானே இருக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சது தப்புன்னு திருந்துவான்ல, அப்படிதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த தப்பை உணர்ந்து திருந்தட்டும், உடனே பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டார், இரக்கத்தை தான் காமிக்கிறார். அவன் உணர்வடைந்து திருந்தட்டும். இதை கேட்கிற அன்பான கர்த்தர் நல்ல மேய்ப்பனானவர் என்னை கெட்டு போக விட மாட்டார், யாரையும் பறித்து கொள்ள விட மாட்டார். உத்தரவாதம் உள்ள மேய்ப்பன் ஏசப்பா. அந்த செய்தி கேட்கிறவர்கள் ஒருவேளை பிள்ளை கெட்டு போச்சு, குடும்பம் கெட்டு போச்சு நினைக்காதீங்க. ஆண்டோட கரத்தில் இருக்கிறதுனால, நல்ல மேய்ப்பனை இயேசு இருக்கிறனால கெட்டு போகாது, யாரையும் பறித்து கொள்ள மாட்டாங்க. உத்தரவாதம் உள்ள தகப்பனாகிய மேய்ப்பனாக இருக்கிற ஏசப்பாட்டை இருக்கிறனால நம்பிக்கையோடு இருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக திருந்துவாங்க. ஒரு நாள் கெட்டு போகாமல் பாதுகாக்கப்பட்டு உங்களுக்காகவே முன்னாடி கர்த்தர் சாட்சியை நிறுத்துவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.